எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இந்த ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி தருவோம்னு சொல்லியிருந்தோம். அதேமாரி மாசாக தட்டி தூக்கியிருக்கோம். ஃபுல் வின்னிங்ன்றதோட ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஆறு டிஜிட் நம்பரில் அஞ்சு டிஜிட் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். அதே நம்பர் தான் எல்லா இடத்துலையும் சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தோம். நல்லா வந்திருக்கு. சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அந்த ரெண்டு நம்பரும் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோலையும் ஃப்ரீ கெஸிங்கில் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு சந்தேகமாக இருக்கவங்க நம்ம சேனலை விசிட் பண்ணி அதையும் பார்த்துக்கோங்க. ஜீரோ எட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆறு எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழுன்னு கொடுத்துருந்தோம். ஒரு ஃபைவ் டி மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு. இதை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். நம்ம வீடியோலையும் சரி, ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் சரி, இந்த பேர் அதிகப்படியானதில் ஏபியில் நல்லாவே மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். சி போர்டில் ஏழு. சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டிஜிட் வின் பண்ணியிருக்கோம். நம்ம ஏபிசி ஃபுல் வின் இங்கே போட்டிருக்குங்க. ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழுக்கு நம்ம ஜீரோ எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழு கொடுத்துருக்கோம். ஆறு எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு ஃபைவ் டி ஒரு ஃபோர் டி வின் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து six G six digit number just மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஒரு ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். என்னுடைய பவரில் தான் போயிருக்கு. நல்ல ஒரு guessing, நல்லா தான் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம், எல்லோரும் பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கும் வின் பண்ணுவோம், நாளைக்கும் த்ரீ டி வின் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். ஃபைவ் டியே வின் பண்ணி கொடுத்துருக்கோம். சொல்லி வச்சு தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த பாக்ஸ் போட்டுக்கோங்கன்னு சொன்னோம். ஏன்னா அந்த பேரில் தான் அதிகப்படியாக வருதுன்றதுனால கொடுத்துருந்தோம். அடுத்து எட்நூற்றி நாற்பத்தேழு, எட்டு எட்டு ஏழு, சரிங்களா, எட்நூற்றி அறுபத்தேழு, எட்நூற்றி முப்பத்தேழு, ஐநூற்றி ஐம்பத்தேழு, இது எல்லாமே நம்ம எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்குங்க. நம்ம வீடியோவிலே கொடுத்துருக்கோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு வீடியோ போட்டிருந்தோம். டவுட்டாக இருக்கவங்க போய் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். கொடுத்த நம்பர் தான் ஃபஸ்ட்டு நம்பரும் மூணாவது நம்பரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர்னு சொல்லியிருந்தோம். ஒரு மூணு நம்பரில் அந்த மூணு நம்பரில் தான் நமக்கு ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு ஏழு எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங். சரிங்களா? நம்ம ஃபைவ் டே பாஸ் பண்ணிட்டோம். எல்லா போர்ட்லேயும் சிங்கிள் போர்டும் சரி, நமக்கு வந்து த்ரீ டியும் சரி, சரிங்களா, ஏபிபிசிஎஸ்சியும் சரி, டூ டியும் சரி, நல்ல வின்னிங் வந்திருக்கு. இது நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. சப்போஸ் உங்களுக்கு வீடியோ பார்க்கல அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கேன். போயிட்டு நீங்கள் வீடியோவில் இதை போய் பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கோம் எந்த மாதிரியான விஷயங்களை அதில் பேசியிருப்போம். வாய்ஸை கேட்டிங்கனாவே தெரியுங்க. மேக்ஸிமம் சொன்னது எட்டு ஏழு எட்டு அஞ்சு தாங்க சொல்லியிருப்போம். சரிங்களா? அந்த இதை நமக்கு தட்டி தூக்கியிருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு அஞ்சு நான் மார்க் பண்ணியிருப்பேன். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு எட்டு அஞ்சு கொடுத்துருப்போம். சி ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னாலுமே நமக்கு எட்டு ஏழு கொடுத்துருப்போம். ஃபஸ்ட் நம்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள் எவ்வளோ நம்பர் மார்க் பண்ணியிருக்குன்னு. நம்ம வீடியோவில் கொடுத்ததுல ஒரு பதினஞ்சு நம்பர் இருபது நம்பர் இருக்குன்னா எல்லா முக்கால்வாசி நம்பர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து ஃபைவ் டி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழு ஆறு எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழு அந்த மாதிரி வந்து ஃபைவ் டிஜிட் பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்த guessing. வீடியோவில் அது மட்டும் இல்லாமல் சைடில் நிறைய நம்பர் நான் மார்க் பண்ணியிருக்கேன். எட்நூற்றி ஏ சரிங்களா? நம்ம என்ன வாங்கணுமோ எட்நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தேழு அந்த மாதிரி நம்பர் எட்நூற்றி முப்பத்தேழு எல்லா நம்பருமே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். மேலே டாப் மோஸ்ட் கொடுத்தல அஞ்சு நம்பருமே மார்க் பண்ணியிருக்கோம். கீழே கொடுத்துலையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணாத நடுவில் இருக்கிற ஒரு ரெண்டு நம்பர் தான் மார்க் பண்ணாமல் இருக்கும். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சொல்லி வச்சு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கும் விதமாக கூட நீங்கள் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க, அதை பற்றி பேசலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. சரிங்களா? வாட்ஸ்அப்லேயும் இருக்கும், ஃபேஸ்புக்லேயும் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் இங்கே எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் தவறு விட்டாலும் அவங்க பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது அந்த எட்டு பே அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, guessing எடுக்கிறதுக்கு. அதுக்காக சொல்கிறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், ஃபுல்லாக கேளுங்க. டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலான்னு சொல்லியிருக்கோம். அதை சொல்லி தான் வச்சு இப்போ ரெண்டு நாளில் வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி ஃபைவ் டிஜிட் வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலேயும் சரி நம்ம எட்டு ஏழு எல்லா நம்பரும் உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நம்ம டூ டி எப்படி மார்க் பண்ணணும், எப்படி அஞ்சு பேர் எடுக்கணும்னு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நோ நா நாலு ரோ இருக்குது. நாலு ரோவில் மினிமம் ஒரு மூணு நம்பர் மார்க். இந்த நாலு ரோலஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோலையும் மூணு நம்பர் நாலு நம்பர் மார்க் பண்ணியிருப்போம். கொடுத்ததே ஒரு ரோவில் ஒரு ஏழு நம்பர் இருக்கும். அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் பண்ணியிருக்கோன்னா அதை தான் நீங்களும் சூஸ் பண்ணியிருப்பீங்க. இதை தான் நம்ம வீடியோலையும் சொல்லியிருப்போம். அதுக்காக தான் வீடியோவை தெளிவாக கேளுங்க பாருங்கன்னு சொல்கிறது. அந்த ஃபைவ் டி நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம்ல, அதை பாருங்கள், க்ரீன் கலரில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் இருக்கிற ரெட்டில் பெருசாக மார்க் பண்ணதுலேயும் அந்த ஃபைவ் டிஜிட் நம்பர் இருக்கும். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரி எடுத்து கொடுத்தோம் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள். இதான் மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்து அதை பாக்ஸ் போடுங்கன்னு தெளிவாகவே போட்டிருக்கேன். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் எட்டு ஏழு எட்டு அஞ்சு இதெல்லாமே நல்லா வின் பண்ணியிருக்கோம். நம்ம தான் ஃபைவ் டிஜிட்டே பாஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? கேரளாவில் கொடுக்குற நம்பரில் நமக்கு ஆறு நம்பர் தான் அதில் வின்னிங் வரும். அதில் அஞ்சு நம்பர் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். அஞ்சு நம்பர் ஒன்று, நாலு நம்பர் ஒன்று, மூணு நம்பர். மூணு நம்பரில் எல்லா போர்டுமே நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அப்படின்றப்ப எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நம்ம guessing கொடுக்குறோன்னு பாருங்கள். நம்ம guessing எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஃபைவ் டி வாங்கியிருக்கோம், நிறையா ஃபோர் டி வாங்கியிருக்குங்க, த்ரீ டி நிறையா வாங்கியிருக்கோம், ஃபோர் டி வாங்கியிருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு வின்னிங். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நம்ம காசோ பணமோ எதிர்பார்க்கறது இல்லைங்க. உங்கள்கிட்ட எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள். எதுக்காக லைக் பண்ண சொல்கிறேன்னா, என் வீடியோ என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எத்தனை பேத்துக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறோம். ரெண்டாவது ஒன்று, எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் டெய்லியும் வீடியோ போடுறதுக்கு. நம்ம வீடியோ போட்டாவே சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்குறோம். அதுக்காவது லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? நீங்கள் தவறு விட்டாலும் அவங்க பயன்படுத்திப்பாங்க, அந்த நோக்கத்துக்காக சொல்கிறோம். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி பயன்படுத்தி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் சரி ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஏழு, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஃபைவ் டி வின் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழு, ஆறு எட்டு எட்நூற்றி ஐம்பத்தேழு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, எட்டு எட்டு ஏழு, எட்நூற்றி அறுபத்தேழு, எட்நூற்றி முப்பத்தேழு, ஐநூற்றி ஐம்பத்தேழு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். த்ரீ டி சூப்பராக வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு ஏழு எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஃபைவ் டிஜிட் வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம வந்து எம்சி guessing குரூப் வந்து சேஞ்ச் பண்ணிடுவோங்க. அஞ்சாம் தேதியிலேருந்து வேறு குரூப்பில் தான் வரும். அதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங். இந்த மாதத்தோட ஆறாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். வீடியோ இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் வின்னிங் வந்திருக்கு. பத்து நாள் போடல போட்டதால் ஒரு அஞ்சு வின்னிங் வந்திருக்கும். இந்த மாதத்துக்கு பத்து வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். சரிங்களா? மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குரூப்பை பயன்படுத்தி.